அடுத்ததாக மட்டக்குழியை சேர்ந்த சகோதரர் சிஃபான் அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அவர் என்ன கேட்கிறாருண்டா, how to do a wedding engagement, what is அக்குத் என்று கேட்டிருக்கிறார். இங்கிலீஷ்ல கேட்டிருக்கிறார். திருமண நிச்சயதார்த்தம் எப்படி செய்வது, அக்குத் என்றால் என்ன என்று கேட்டிருக்கிறார். அதாவது திருமணம் என்பது ஒரு ஒப்பந்தமாக இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல நாலாவது அத்தியாயத்துல இருபத்தோராவது வசனத்துல வஅஹத்ன மின்கும் மீசாக்கன் கலீலா, உங்களிடம் அவர்கள் கடுமையான உடன்படிக்கையை எடுத்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தாலா மனைவிமார்களோடு நாங்கள் ஒரு ஒப்பந்தம் செய்திருப்பதாக இந்த வசனத்துல சொல்றார். அப்ப இன்று அக்குது என்ற பேர்ல இந்த ஒப்பந்தத்தை மாத்திரம் செய்து கொண்டு அதை சட்ட ரீதியாக பதிவு செய்து கொள்ளாமல் நாங்கள் திருமணத்தை தொடரலாம் என்ற ஒரு கருத்து சமூக மன்றத்தில் நிலவுகிறது. அக்குது என்பது உண்மையிலே ஒப்பந்தம் தான். மார்க்கத்துல ஒப்பந்தம் செய்து கொண்டாலே திருமணம் செல்லுபடியாகும். இரண்டு சாட்சிகளை ஏற்படுத்தி ஒப்பந்தத்துக்கு சம்பந்தப்பட்ட மணமகனும் மணமகளும் வழியும் இருந்து மகர் பேச்சுவார்த்தை நடத்தி மணமகளுடைய சம்மதத்தோட அந்த திருமணம் நடைபெறுமையானால் அந்த திருமணம் இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில் செல்லுபடியாகும். ஆனா இது மாத்திரம்தான் திருமணத்துக்கு அவசியமா என்று கேட்டால், தற்போது நடைமுறையில சட்ட ரீதியாக ஒரு திருமணத்திற்கு அங்கீகாரம் பெற வேண்டும் என்றால் அதை பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று இலங்கை சட்டம் சொல்கிறது. இலங்கை சிவில் சட்டத்துல கொமன் சட்டமாக இருந்தா, பொது சட்டமாக இருந்தாலும், முஸ்லிம்களுக்கு பிரத்யேகமாக இருக்கக்கூடிய திருமணம் மற்றும் விவாகரத்து சட்டமாக இருந்தாலும் திருமணத்தை பதிவு செய்து கொள்ளுமாறு சொல்கிறது. அப்ப இந்த பதிவு என்பது எதற்காக என்று சொன்னால், அக்குதை நாங்க செஞ்சிட்டோம், எனவே நாங்க பதிவு செஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒரு சிலர் வாதிடுகிறார்கள். ஆனா பதிவு என்பது எதற்காக என்று சொன்னா, நீங்க அக்குது செய்து விட்டால் இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையிலே திருமணம் நடந்துவிடும். ஆனால் பதிவு செய்யாவிட்டால் அந்த திருமணத்தில் நீங்கள் செய்து கொண்ட ஒப்பந்தத்திற்கு அரசாங்கத்திலே சட்ட ரீதியான ஒரு அங்கீகாரம் கிடைக்காமல் போய்விடும். எப்ப சட்ட ரீதியான அங்கீகாரம் கிடைக்காமல் போய்விடுமோ அப்போது அந்த ஒப்பந்தத்தில் ஒரு சாரார் ஏமாற்றம் அடையலாம், ஏமாற்றப்படலாம் என்பதனால் தான் ஒப்பந்தம் செய்யுங்கள் என்று அல்லாஹ் அந்த காலத்துல சொன்னதற்கு காரணமே ரெண்டு சாட்சிகளை வச்சு ஒரு தரப்பு அல்லது இன்னொரு தரப்பு பாதிக்கப்பட்டு விடக் கூடாது என்பதற்காகத்தான். எப்போது பாதிப்பு ஒருவருக்கு ஏற்பட்டு விடக் கூடாது என்பதை கருத்தில் கொண்டு சாதாரணமாக நீங்கள் விரும்பியவர்களை எல்லாம் திருமணம் முடித்துக் கொண்டு செல்லுங்கள் என்று அல்லாஹ் வைத்து விடாமல் இருவரும் சேர்ந்து ஒப்பந்தம் செய்து கொள்ளுங்கள், ஒப்பந்தம் என்று வரும்போது அதற்கு சாட்சிகள் எல்லாம் தேவைப்படும் என்ற நிலையில் இஸ்லாம் சொல்லி இருக்கும் போது ஒரு சாரர் பாதிப்புக்கு உட்படுத்தப்படாமல் இருக்கணும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த ஏற்பாடை செஞ்சிருக்கிறான் என்று சொன்னான். இந்த காலத்துல நாங்க சட்ட ரீதியாக பதிவு செய்தால்தான் அந்த பாதிப்புக்குள்ளாகிற அந்த நிலை ஏற்படாமல் இருக்கும். எனவே அக்குத் என்ற ஒப்பந்தத்தோடு மாத்திரம் இந்த காலத்துல நின்றுவிட முடியாது. அதை சட்ட ரீதியாகவும் நாங்கள் கண்டிப்பாக பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இலங்கை நாட்டுல இரண்டாவது திருமணத்திற்கு செல்லக்கூடியவர்கள் தான் அக்குது முறையில இந்த திருமண ஒப்பந்தத்தை செய்து கொள்கிறார்கள்.
அவர்களுடைய வாழ்க்கையில முதல் திருமணத்தை அவர்கள் செய்யும் போது சட்ட ரீதியாக பதிவு செய்து ரெஜிஸ்டார்களை ஏற்படுத்தி கொண்டு சாட்சியங்களை ஏற்படுத்தி கொண்டு எல்லாம் டாக்குமெண்டாக ஆவணப்படுத்தி தான் முறையாக செய்து கொள்கிறார்கள். ஆனா அவர்களுடைய வாழ்க்கையில இரண்டாவது திருமணம் என்று வரும்போது அக்கது செஞ்சா போதும் தானே, அக்கது செய்தாலே இஸ்லாமிய மார்க்கத்துல செல்லுபடியாகும் தானே என்று சொல்லி இரண்டாவதாக திருமணம் செய்வதை ஒரு கள்ள திருமணமாக, தான் விரும்பினால் அதை உதறிவிட்டு சென்று விடலாம், அந்த ஒப்பந்தத்தை முறித்துவிட்டு சென்று விடலாம், தான் விரும்பினால் அந்த இரண்டாவது திருமணத்தை திருமணம் முடிக்கவே இல்லை என்று மறுத்து விடலாம் என்ற ஒரு குறுகிய புத்தியோடுதான் பலரும் இந்த இரண்டாவது திருமணத்தை அக்குது என்ற பேர்ல சட்ட ரீதியாக பதிவு செய்தாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். சட்டத்துல நாங்க சில விஷயங்களை செய்வதற்கு வற்புறுத்தினால், வலியுறுத்தப்பட்டால் அது மார்க்க ரீதியான கடமையாகி விடுமா என்ற கேள்வியை கேட்கிறாங்க. மார்க்க ரீதியான கடமையாகாதுதான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா சட்டத்துல உங்களுக்கு பல விஷயங்களை வலியுறுத்துறாங்க. மார்க்க ரீதியாக கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத விஷயங்கள்ல கூட அதுல கட்டுப்படுற நீங்க இது மார்க்கத்தோடும் சம்பந்தப்பட்டு மார்க்கம் இந்த ஒப்பந்தத்தை எதுக்காக நிறைவேற்ற சொல்லிச்சோ அந்த நோக்கத்தையும் நிறைவேற்றக்கூடியதாக வரக்கூடிய இந்த பதிவை மட்டும் நீங்க ஏன் மறுக்கிறீங்க? ஐடென்டி கார்டு எடுக்க சொல்றான், அது மார்க்கத்துல எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனா ஐடென்டி கார்டு எடுக்கிறதுக்கு எவ்வளவு நீங்க முயற்சி செய்றீங்க? அது சட்டம் தானேன்னு நீங்க விட்டு விடாம, மார்க்கத்துல சொல்லப்படலைன்னு விட்டு விடாம அதுக்காக வேண்டி எவ்வளவு முயற்சி செய்றீங்க? இதே விஷயத்த திருமணம் என்று வரும் பொழுது மட்டும் சட்டத்துல நாங்க கட்டுப்படணுமான்னு ஏன் கேக்குறீங்க? சட்டத்துக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும். இந்த திருமண விஷயத்தை பொறுத்த அளவுல சட்ட ரீதியாகவும் கட்டுப்பட வேண்டும். ஒப்பந்தத்தை அல்லாஹ் எதுக்கு வைக்க சொன்னான் என்ற நோக்கத்தை விளங்கும் போது அந்த ஒப்பந்தத்தில் ஒரு சாரார் பாதிப்புக்குள்ளாகிவிடக் கூடாது என்பதை கருத்தில் கொள்ளும் போது ஒப்பந்தத்துக்காக வேண்டி கட்டாயமாக நாங்கள் இதை பதிவு செய்தே ஆக வேண்டும் என்ற அந்த நிலைப்பாடுதான் வருகிறது. எனவே இந்த அக்குது என்ற பேர்ல கள்ள திருமணங்கள் செய்யக்கூடியவர்கள் தான் பதிவு செய்வது அவசியம் இல்லை என்ற கருத்தை வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். மேலும் இரண்டாம் திருமணத்துக்கு செல்லும் பொழுது முதல் திருமணத்தில் ஒரு ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த ஒப்பந்தத்திலே ஒரு கணவனோடு மட்டும் வாழ வேண்டும், மனைவி கணவன் என்ற இருவரும் நாம் இருவரும் நமக்காக வாழ வேண்டும் என்ற ஒரு கொள்கையில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அந்த நிலையில வாழக்கூடியவர்களுக்கு இந்த அந்த வாழ்க்கையில இன்னொரு துணை ஒன்று மூன்று இரண்டாவதாக அவங்க வாழ்க்கையில வரும் பொழுது முதல் மனைவி பாதிக்கப்படுவாங்களா இல்லையா? நேர காலத்துல அவங்களுக்கு பாதியை கொடுக்க வேண்டி வரும். அதே போன்று அவங்களோட நேரம் அவங்களோட சொத்துல பாதியை கொடுக்க வேண்டி வரும். அவங்களோட வாழ்க்கையில பாதி காலம் அவங்களோட செலவாகும். இது எல்லாத்தையும் கருத்தில் கொள்ளும் போது அந்த ஒப்பந்தத்தை முறையாக செய்ய வேண்டும். மறைத்து செய்தால், அக்குது என்ற பேர்ல ஒளித்து செய்தால் அதனால் ஒன்று முதல் மனைவி பாதிக்கப்படுவார்கள், அல்லது இரண்டாவதாக திருமணம் செய்யக்கூடிய அந்த மனைவி பாதிக்கப்படலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருமணத்தை பொறுத்தவரையில் அதை அறிவித்து விட்டு மக்களுக்கு சொல்லிவிட்டு செய்கின்றாங்க. அலினும் நிக்காக, திருமணத்தை பகிரங்கப்படுத்துங்கள், பிறருக்கு அறிவியுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அகமதுல பதினையாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சாவது செய்தியை நாங்க பாக்குறோம். அப்ப திருமணத்தை அறிவிக்க சொல்லும் பொழுது அக்குதாக நீங்கள் திருமணம் செய்வதாக இருந்தா பிறகு நாங்கள் பதிவு செய்து கொள்வோம் என்று நினைத்து இஸ்லாமிய சடங்கு ரீதியாக செய்யக்கூடியதை மட்டும் நீங்கள் செய்வதாக இருந்தாலும் அதை நாலு பேருக்கு அறிவிச்சு தான் செய்யணும், மறைத்து செய்யக்கூடாது என்று விளங்குகிறது. அப்ப எப்ப நீங்க மறைத்து செய்யாம பகிரங்கமா செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அதை உடனடியாக சட்டத்திலையும் பதிவு செய்யறதுல என்ன இருக்குது, பதிவு செஞ்சுட்டு போலாம் தானே, பதிவு செய்து விட்டு போலாம் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். ஆனா அப்படி செய்யாம இந்த அக்குது என்ற பேர்ல பதிவு செய்யாத ஒரு ரகசியமான திருமணத்தை செய்யக்கூடிய ஒரு நிலையில் பலரும் செய்கிறார்கள். அப்படிப்பட்ட பகிரங்கப்படுத்தப்படாத கள்ள திருமணமாக அல்லது மக்களை ஏமாற்றக்கூடிய விதத்தில் நடக்கக்கூடிய ஒரு திருமணமாக இருந்தால் அந்த திருமணத்தை, அந்த அக்குதை இஸ்லாம் அங்கீகரிக்காது. முதலாவதாகவே திருமணம் முடிப்பதாக இருந்தாலும் அக்குது என்பது இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையிலே நிறைவேற்றப்படக்கூடிய ஒன்று என்றதுல மாற்று கருத்து இல்லை. அதோட மாத்திரம் நின்று விடாமல் அதை சட்ட ரீதியாகவும் பதிவு செய்து கொண்டு நீங்கள் திருமணம் முடித்ததை பிறருக்கும் அறிவித்து விட்டு நீங்கள் நடத்தக்கூடிய திருமணமாக இருந்தால்தான் அது முறையான திருமணமாக அமையும் என்பதை இந்த அக்குது சம்பந்தமாக கேட்ட கேள்விக்கு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். அடுத்ததாக நிச்சயதார்த்தம் செய்வதை பற்றி கேட்கிறார்கள். நிச்சயதார்த்தம் என்பது திருமணத்திற்கு முன்பதாக இன்னார் இன்னாரை திருமணம் முடித்துக் கொள்வார்கள் என்று ஒரு பேச்சுவார்த்தையை நடத்துவது. எல்லா திருமணத்துக்கும் திருமண திகதிக்கு முன்பதாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்ததான் செய்வாங்க. அது மார்க்க ரீதியாக தடுக்கப்படாது. இன்னார் இன்னாரை திருமணம் முடித்துக் கொள்கிறார்கள், இன்னார் இன்னாரை விரும்புறாங்க, இன்னார் இன்னாரை விரும்புறாங்க, அந்த திருமணத்துக்கு ரெண்டு குடும்பமும் சம்மதம் தெரிவிக்குது என்பது திருமணம் நடத்துவதற்கு முன்பதாக நடத்தக்கூடிய பேச்சுவார்த்தை தான். இந்த நிச்சயதார்த்தத்தை இஸ்லாம் அங்கீகரிக்கிறது. ஆனால் நிச்சயதார்த்தம் என்ற பேர்ல சின்ன வயசுல நிச்சயதார்த்தம் பண்ணிடுவாங்க. என்னுடைய மகன் உங்களுடைய மகளுக்கு தான் என்று நிச்சயதார்த்தம் பண்ணுவது, சிறு வயதிலே நிச்சயதார்த்தம் பண்ணுவதை இஸ்லாம் அங்கீகரிக்காது. காரணம் என்னன்னு சொன்னா, அந்த திருமணத்துக்கு யாரு பங்குதாரர்களாக வருகிறார்களோ, யாரு திருமணத்தில் ஒரு சாராராக வருகிறார்களோ அவர்கள் முழுமையாக இந்த திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டும். எப்போது அவர்களுடைய சம்மதம் வெளிப்படும் என்றால் அவர்கள் சுய புத்தியோடு சிந்தித்து நல்லது கெட்டதை அறிந்து மனதார சொல்லக்கூடிய ஒரு நிலையில் கருத்து தெரிவிக்கக்கூடிய நிலைக்கு வந்தால்தான் அவர்கள் தன்னுடைய அந்த திருமணத்துல சம்மதத்தை தெரிவித்தவர்களாக கருதப்படுவார்கள். எனவே இந்த நிலையில் நிச்சயதார்த்தம் ஒரு வயசுக்கு வந்த திருமணம் சம்பந்தமாக விவரம் அறிந்த, தான் யாரை திருமணம் முடிக்க போகிறார்கள் என்பதை அறிந்த மணமகனாக இருந்தாலும் மணமகளாக இருந்தாலும் இருவரும் தான் திருமணம் செய்து கொள்வதை தன்னுடைய குடும்பத்தாருக்கு அறிவித்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள, நீண்ட காலங்களை நீடிக்க வைத்து விடாமல் குறிப்பிட்ட ஒரு காலத்துக்குள்ள திருமண பேச்சுவார்த்தையை நடத்தி குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அந்த திருமணத்தை அவர்கள் நடத்தி கொள்வார்களே ஆனால் அத்தகைய நிச்சயதார்த்தங்களை இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்யாது. ஆனா இந்த நிச்சயதார்த்தம் என்ற பேர்ல அதுக்கு தனியா விருந்து வைக்கிறது, அதுக்கு தனியாக பலவிதமான ஏற்பாடுகளை செய்யறது, அதை ஒரு ஃபங்க்ஷன் ஆக்குறது, இந்த மாதிரி மார்க்கத்துல இல்லாத புதிது புதிதாக பல விருந்துகளை ஏற்படுத்துகின்ற நேரத்துல இந்த நிச்சயதார்த்தம் என்ற ஒப்பந்தம் நிறைவேறாமல் போனால் உலகத்துக்கு அறியக்கூடிய விதத்துல இன்னார் இன்னாருக்கு தான் திருமணமாக போறாங்கன்றதை சொல்லிட்டு அந்த திருமணம் நிறைவேறாத போது அவர்களுடைய அடுத்த வாழ்க்கைக்கு அது பாதிப்பாக கூட அமைந்து விடலாம். அதே நேரத்துல இந்த நிச்சயதார்த்தம் செய்த செய்தவர்கள் நிச்சயதார்த்தம் செய்த பிறகு திருமணமாகும் வரைக்கும் போன் மூலமாக தொடர்பு கொள்வதோ அல்லது ஒருவர் ஒருவருடன் பேசிக்கொள்வதோ ரகசியமாக கருத்து பரிமாறிக்கொள்வதோ அல்லது வீடுகளுக்கு போய் சந்திப்பதோ, நிச்சயதார்த்தம் செஞ்சு மோதிரத்தை போட்டு விட்டுருவாங்க, அல்லது ஏதோ ஒரு விதத்துல ஒரு அடையாளத்தை போட்டு விட்டுருவாங்க. அடையாளம் அடையாளம் போடுறோம் என்று கூட கொழும்புல பலரும் பேசுவாங்க. இப்படி அடையாளத்தை போட்டு விட்டோன்னே இவங்க ஹலாலாக்கி விட்டுறாங்க. நீங்க தாராளமா பேசலாம், தனிமையில சந்திக்கலாம், வீட்டுக்கு வந்து ஒரு ஒன் ஹவர் பேசிட்டு போகலாம், ரெண்டு பேரும் தனியா ரூம்ல இருந்து பேசலாம் என்ற மாதிரி எல்லாம் வாசலை திறந்து விட்டால் அது அனாச்சாரத்தின் வாசலை திறந்து விட்டதாக ஆகிவிடும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வலா தக்ரபு ஸினா, விபச்சாரத்துக்கு நெருங்காதீர்கள் என்று தடுத்திருக்கிற காரணத்தினால, நிச்சயதார்த்தம் செய்துவிட்ட காரணத்தினாலேயே மணமகளும் மணமகள் ஆகக்கூடியவர்கள், எதிர்காலத்தில் திருமணம் முடிக்கக்கூடியவர்கள், ஆண் பெண்ணாக இருக்கக்கூடியவங்க அந்நியர்களாகத்தான் இருப்பார்கள். அவங்க அந்நியமானவங்க, அவங்க மகரமானவங்க அல்ல, அஜ்னபியானவங்க. மகரமானவர்கள் அல்லாதவர்கள் ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருக்க வேண்டாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்திருக்கும் காரணத்தினால நேரடியாக தனித்திருப்பதும் கூடாது, அல்லது ஒரு சமூக ஊடகத்தின் ஊடாக தொலைத்தொடர்பு சாதனங்களின் ஊடாகவும் தனித்திருப்பது கூடாது, கருத்து பரிமாறுவது கூடாது, அவர்களுடைய எண்ணங்களை எண்ண ஓட்டங்களை வெளிப்படுத்திக் கொள்வது கூடாது என்று இஸ்லாம் தடுக்குது. அது பொதுவாக அனைவருக்கும் உள்ள சட்டம்தான். இந்த நிச்சயதார்த்தம் செய்யப்பட்ட நிச்சயிக்கப்பட்டவர்களுக்கும் பொருந்தும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொண்டு நிச்சயதார்த்தம் செய்தால் வெகு விரைவில் திருமணத்துக்கான ஏற்பாடுகளை செய்துவிட வேண்டும். அல்லது இந்த நிச்சயதார்த்தம் பண்ணாமலேயே திருமணத்துக்கு தகுதியான அந்த பருவத்தை அடையும் போதே யாரையாவது பேசி திருமணம் முடித்துக் கொள்வதுதான் மிகவும் பொருத்தமானதாக, இரையச்சத்துக்கு நெருக்கமானதாக இருக்கும் என்பதையும் அந்த சகோதரரின் கேள்விக்கு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.